தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் போதிய பேராசிரியர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மொத்த அரசியல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் எண்ணிக்கை 180 இருக்கக்கூடிய நிலையில் இதில் 10,500 பணியிடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வெறும் 1000 இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கிறது. 9,000 காலி பணியிடங்கள் இருப்பதான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு சீரழிக்கிறதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடைய செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ராஜேஷ், உயர்கல்வித்துறையில என்ன நடக்கிறது? கலை அறிவியல் கல்லூரிகள் தமிழக அரசு சீரழிக்கிறதா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. காலி பணியிடங்கள் இவர் இருக்கக்கூடிய நிலையில இதை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்திருக்கிறதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. என்ன நடக்கிறது?
ஷாம், வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் என்று சொல்லக்கூடிய இந்த கல்லூரிகள்ல 90% பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் இல்லை. அதனால் உயர்கல்வி பெரிய சீரழிவுக்கு உள்ளாகி இருப்பதாக கல்வியாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிற அரசு கலை அறிவியல் கல்லூரி அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமார் 180 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கின்றன. இதுல நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்கள் எவ்வளவு பேராசிரியர் இந்த கல்லூரிகள்ல இருக்கணும்னா சுமார் 10,500 பேர் இந்த கல்லூரிகள்ல பேராசிரியராக பணியாற்ற வேண்டும். ஆனால் தற்போது எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 1000 பேர் தான் இருக்கிறார்கள். 9,500க்கும் மேற்பட்ட பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் சிந்தித்து பாருங்கள், மொத்தம் இருக்க வேண்டியது 10,500, ஆனால் 9,500 இடங்கள் கிட்டத்தட்ட காலியாக இருக்கின்றது. வெறும் 1000 பேராசிரியர்களை வைத்து எப்படி மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்க முடியும்? தமிழ்நாட்டில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுடைய நிலை சீரழியக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக இதே நிலைதான் இருக்கின்றது. 10 ஆண்டுகளில் ஒரே ஒரு பேராசிரியர் கூட நியமிக்கவில்லை என்பது தமிழ்நாட்டின் கல்வித்துறைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேரவலமாக பார்க்கப்படுகின்றது. திமுக ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் 4.5 ஆண்டுகள் ஆகின்றது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் 90% காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை.
இதற்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி அவர்கள். அவர் சொன்னார், விரைவில் 4000 பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவோம் என்று. ஆனால் சொல்லி 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. இதுவரை ஒரு பேராசிரியர்கள் கூட நியமிக்கப்படவில்லை. சமீபத்தில் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், 2708 பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதற்கும் கல்வியாளர்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. ஏனென்றால் யானை பசிக்கு சோளப்பொறி என்பது போல 9500 காலி பணியிடங்கள் இருக்கும்போது நீங்கள் வெறும் 2708 பணியிடங்களை மட்டும் நிரப்பினால் மீதம் இருக்கக்கூடிய 7000 பணியிடங்களை எப்போது நிறைவேற்றுவீர்கள்? அது மட்டும் இல்லாமல் 2700 பணியிடங்கள் நிரப்புவதாக சொல்லி இருக்கிறார்களே தவிர, வெறும் ஏற்றளவில் இருக்கிறதே தவிர இதுவரை அதற்கான ஜிஓ வெளியிடப்படவில்லை, அதற்கான கால்ஃபேர் நடைபெறவில்லை. இந்த பணிகள் எப்போது தொடங்கப் போகிறது? தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் தானே இருக்கிறது, எப்போது அந்த பணி நடக்கும் என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற கனவுகளோடு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் படித்து முடித்துவிட்டு PhD முடித்துவிட்டு அவர்கள் பட்டத்தோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நம்முடைய கல்லூரிகள் தரமான கல்லூரிகளாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் சரியான கல்வி கிடைக்காமல் அவர்கள் திண்டாடுவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இந்த 4.5 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் 37 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அது மனதார பாராட்டப்பட வேண்டிய ஒன்று என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று கல்வியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த 37 கல்லூரிகள் திறக்கப்பட்டதால் 15,000 மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்திருக்கிறார்கள். அப்படி கூடுதலாக மாணவர்கள் சேர்ந்திருக்கும் போது கூடுதலாக பேராசிரியர்களும் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் தற்போது சுமார் 180 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கும் போது அவற்றில் 103 கல்லூரிகளில் முதல்வர்களே இல்லை. ஒரு கல்லூரியில் தலையே இல்லாமல் எப்படி செயல்படும்? முதல்வரே இல்லாமல் கல்லூரி எப்படி செயல்படும்? இது போன்ற நிலைதான் தற்போது இருக்கிறது. அப்படியானால் இவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்துவது யார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இது குறித்து விசாரிக்கும் போது கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்து அந்த கௌரவ விரிவுரையாளர்கள் தான் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அரசு ஏன் நிரந்தர ப்ரொஃபசர்ஸ், நிரந்தர பேராசிரியர்களை நியமிக்காமல் கௌரவ விரிவுரையாளர்களை நியமிக்க காரணம் என்ன என்று நாம் விசாரிக்கும் போது கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத சம்பளமாக வெறும் 25,000 கொடுத்தால் போதும். ஆனால் நிரந்தர பேராசிரியரை நியமித்தால் மாதம் 1 லட்சம் சம்பளம் கொடுக்க வேண்டும். எனவே இந்த ஒரு பேராசிரியரை நிரந்தரமாக நியமிப்பதை விட கௌரவ பேராசிரியர்கள் 4 பேரை நியமிக்கலாம் என்ற அடிப்படையிலே நியமிக்கப்படுவதாகவும், இந்த கௌரவ பேராசிரியர்களை பொறுத்தவரையிலே நேரடியாக நியமிக்கப்படக்கூடிய காரணத்தால் அதில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படுவதில்லை. இங்கு சமூக நீதியும் கேள்விக்குறியாகிறது. ஒருபுறம் சரியான பேராசிரியர்கள் இல்லாதனால் கல்வித்தரம் சீரழிகிறது.
மற்றொரு புறம் சமூக நீதியும் சீரழியக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நாம் கல்வியிலே சிறந்த தமிழ்நாடு என்று சொல்கிறோம். இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலம், முதன்மை மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்கிறோம். GRE என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். அதாவது 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு உயர்கல்வி சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய GRE ratio 51%. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய GRE ratio வெறும் 29%. இந்தியாவிற்கு அடுத்தபடியாகத்தான் உத்தரகண்ட், அதே போல மற்ற சில மாநிலங்களும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மத்திய அரசு ஒரு இலக்கு நிர்ணயித்து வைத்திருக்கிறது. 2035ஆம் ஆண்டு, அதாவது 2030ஆம் ஆண்டை பொறுத்தவரையிலே GRE ரேஷியோவை பொறுத்தவரையில் அவர்கள் 45% எட்ட வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆனால் அப்போது கூட தமிழ்நாடு மேலேதான் இருக்கும். அந்த அளவிற்கு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை. தமிழ்நாட்டில் மாவட்டம் தோறும் கல்லூரிகள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் தொகுதிகள் தோறும் கல்லூரிகள் வர வேண்டும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறது. இந்த கல்வித்தரம் தமிழ்நாட்டில் உயர்ந்து நிற்கிறது. இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம் இருக்கிறது சொன்னால் இது ஏதோ இன்று நேற்று நடந்த சாதனை கிடையாது. கடந்த பல பத்தாண்டுகளாக தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் செய்த சாதனை அது. இங்க இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு மாணவர்களுக்கு சேவை செய்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒரு ஆட்சி லேப்டாப் கொடுக்கிறது என்று சொன்னால் மற்றொரு ஆட்சி உடனடியாக அவர்களுக்கு தேவையான படிப்பிற்கு தேவையான தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் என்று பல இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள். அதனால் மாணவர்கள் விரும்பி வந்து நம்முடைய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர்கிறார்கள். அப்படி சேரக்கூடிய மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்கிறதா என்றால் கடந்த பத்தாண்டுகளாக அந்த நிலை இல்லை என்பதுதான் கல்வியாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலிருந்து படித்து பல பேர் மேதைகளாக மாறியிருக்கிறார்கள். ஏன் நம்முடைய பல அண்டை மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பி வருகிறார்கள். அந்த அளவிற்கு இங்கு கல்வித்தரம் உயர்ந்த இடத்திலே இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் NIRF என்று சொல்லக்கூடிய தேசிய தரவரிசை பட்டியலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகள் முதன்மை இடத்திலே இருக்கின்றன. நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடிய IIT தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலாக முதலிடத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பு உயர்கல்வியில் அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தாலும் பொறியியலாக இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியிலும் கூட தொடர்ந்து முன்னிலையில இருக்கின்றது. ஒரு முதலிடத்திலே வருவது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதனை தக்க வைக்க வேண்டும். அதற்கு பேராசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். எனவே கலை அறிவியல் கல்லூரிகளில் 90% காலியாக இருக்கக்கூடிய சுமார் 9,500 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கு தமிழக அரசு சீரிய நடவடிக்கை, துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கல்வியாளர்கள், பெற்றோர்கள், மாணவர் தரப்பிலிருந்து நம்மிடம் வலியுறுத்தப்படுகின்றது.